கவிஞர் திலகம் சாரண பாஸ்கரனார் அவர்களுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் என் அன்பு கலந்த இனிய முகமன்கள். கவிஞர் கவிதை பல படைத்திருந்தாலும் கவிஞரின் படைப்புகளிலே மிகச்சிறந்த படைப்பாக கருதப்படுவது யூசுப் சுலேகா காவியம்தான். யூசுப் சுலேகா காவியத்தை இறைவன் புறம் சென்ற என்னுடைய பாட்டனார் கவிஞர் அபிபை தாஜுதீன் அவர்கள் கவிஞர் திலகம் சாரண பாஸ்கரனாரின் தமிழ் பற்றும் யூசுப் நபி அவர்களின் திருவரலாறும் யூசுப் சுலேகா காவியத்தில் இழையோடு இருப்பதை யூசுப் சுலேகா காவியத்தை இனிக்கும் தமிழில் யாத்தளித்த நேசன் சாரண பாஸ்கரனார் நெஞ்சம் தமிழில் கொஞ்சுதன்றோ என்று கவி தன்னுடைய கவிதையிலே கூறுவார்கள். நீதிபதி எம் எம் இஸ்மாயில் அவர்கள் மொழியினால் தமிழ் காப்பியம், உணர்ச்சியினால் காதல் காப்பியம், பண்பினால் மனித காப்பியம், அறத்தினால் அமர காவியம் என்று எம் எம் நீதிபதி இஸ்மாயில் அவர்கள் கூறுவார்கள். யூசுப் சுலேகா காவியம் மனிதர்களுக்கிடையே நடக்கக்கூடிய காதல் காவியம் மட்டுமல்ல, இறைவனுக்கும் அவனது பக்தனுக்கும் இடையே உள்ள பேரன்பினை வெளிப்படுத்தக்கூடிய ஞான காவியமாகும். இறை தூதரான யாக்கூப் நபியின் அன்பு மகன்தான் யூசுப் நபி. யூசுப் நபியின் வரலாற்றை அழகிய வரலாறு என்று திருக்குர்ஆன் குறிப்பிடுகின்றது. விறுவிறுப்பான சம்பவங்களும் படிப்பினைகளும் நிறைந்த ஒரு உன்னதமான வரலாற்று காவியம் யூசுப் சுலேகா. இறை நம்பிக்கை, பொறுமை, துன்பங்களை சகித்துக் கொள்ளுதல், பெற்றோர் மீதான பாசம், சத்தியத்தை பிறருக்கு எடுத்துரைத்தல் என அனைத்து நற்பண்புகளுக்கும் ஒரு அழகிய எடுத்துக்காட்டு தான் யூசுப் நபி அவர்கள். யூசுப் நபியின் வரலாற்றை நமக்கு முதலில் யூசுப் நபியின் பரம்பரை நமக்கு கவிஞர் அறிமுகம் செய்கிறார்கள். எவ்வுயிரும் இறைப்பணிக்கே உரியதென்ற இப்ராஹிம் நபிகுலத்தில் மலர்ந்த இசாக் என்று யூசுப் நபியின் பரம்பரையை நமக்கு அறிமுகம் செய்கிறார்கள். இறை தூதரான இசாக் நபியின் மகன்தான் யாக்கூப் நபி அவர்கள். தந்தையின் சொல் கேட்டு நல்லறங்களை பின்பற்றி சிறப்பாக வளர்ந்து திருமண வயதை அடைகிறார்கள். பல்கியா என்ற பெண்ணுடன் திருமணம் முடித்து வைக்கப்படுகிறது. பத்து ஆண்மக்களை பெற்றெடுத்து சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் பல்கியா திடீரென்று இறந்து விடுகிறார்கள். மனைவியின் இழப்பை யாக்கூப் நபியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. ஒரு பக்கம் அன்னையின் முகத்தை இனி நம்மால் பார்க்க முடியாதே என்று ஏங்கி தவிக்கக்கூடிய அந்த குழந்தைகளின் முகத்தை யாக்கூப் நபியால் கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. என்ன செய்வதென்று தெரியாத நேரத்தில் யாக்கூப் நபி குழந்தைகளிடம் சென்றார். ஆறுதலான வார்த்தைகள் கூறினார். ஆனால் யாக்கூப் நபியின் ஆறுதலான வார்த்தைகள் மகன்களை ஆறுதல் படுத்தவில்லை. அந்த செய்தியினை உண்ணுதற்கு உணர்வு பெற துடிப்பவர்க்கு உடை தந்தால் மகிழ்ச்சி தன்னை அடைவதுண்டோ, அன்னையின் மெய்யன்பினுக்கே அழுபவருக்கு ஆறுதல் சொல் தந்தை மொழி இனிப்பதுண்டோ என்று யாக்கூப் நபியின் மன ஓட்டத்தை கவிஞர் கவிதையின் மூலம் நமக்கு அப்படியே பிரதிபலித்து காட்டுகின்றார். என்ன செய்வது, நமக்காக இல்லாவிட்டாலும் நம்முடைய மகன்களுக்காவது நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் யாக்கூப் நபிக்கு பிறக்கிறது. மனதிலே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு மகன்களிடத்திலே செல்கிறார். கவலை கொள்ளாதீர்கள், உங்களுக்கு விரைவில் தாய் கிடைக்க செய்திருவேன் என்று துயரடைந்த மகன்களின் முகழ்ச்சியில் தாய் கிடைக்க செய்திருவார் என்று சொன்னவுடன் மகிழ்ச்சியை கண்டார்கள். அதனால் தன்னுடைய முதல் மனைவியின் இளைய தங்கையான ராகிலாவை திருமணம் செய்து துறந்திருந்த இல்வாழ்வை தானும் பெற்று துயரடைந்த மைந்தர்களுக்கு தாயும் தந்தார்கள். யாக்கூபும் ராகிலாவும் சிறப்பாக இல்லறத்தை நடத்தி அருந்தவ புதல்வனாக யூசுப் நபியை பெற்றெடுக்கிறார்கள். யூசுப் நபி பிறந்தபோது யாக்கூப் நபியும் ராகிலா அவர்களும் மகிழ்ந்த மகிழ்வினை நீல வான்கடல் நீந்துகின்ற நிறைமதி தனது இல்லவானில் சீலர் யூசுப்பாய் பிறந்ததென்று சிந்தை குளிர்ந்திடும் ராகிலாவை ஞானம் இயந்திடும் எழில் படைத்த நற்குலத்தனி குழந்தை யூசுப் காலம் முழுவதும் நினைவில் வைக்க கண்கள் மலர்ந்து தன் நன்றி சொன்னார் என்று கவிஞர் குறிப்பிடுகின்றார். குழந்தையோடு யாக்கூபும் ராகிலா யாக்கூப் நபியும் ராகிலா அவர்களும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று தாயும்